Hi friends, welcome to Kothai Prabu channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கொத்தமல்லி சட்னி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தேங்காய் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு 2 கைப்பிடி உடச்சக்கல்ல போட்டுக்கலாம். கொத்தமல்லி வந்து கட் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். ஒரே ஒரு கொட்டை புளி போட்டுக்கலாம்.
ஒரே ஒரு கொட்டை புளியும் 2 பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு தாளிச்சிக்க வேண்டியதான். சட்னி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். லைட்டாக பெருங்காயம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இதை போட்டாச்சு. சூப்பரான கொத்தமல்லி சட்னி ரெடி.
இது ஆன் பண்ணி விட்ருங்க. எவ்வளோ ஹீட்டு.
சூப்பரான கொத்தமல்லி சட்னி ரெடி. சூடான இட்லி, கொத்தமல்லி சட்னி கொஞ்சம் போட்டாச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பயங்கர சூடு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.